நமக்கு அந்த தம்பி இழப்புங்கிறது பெருசு. திமுக ஆளுங்கட்சி பின்னணி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ரொம்ப கொடுமையா இருக்கு. என்ன சட்டம் ஒழுங்கு, என்ன ஜனநாயகம்? கட்சி மோதல்னா நீங்க தெருவில் போட்டுக்கோங்க, பேசிக்கோங்க. தேவாலயத்துக்கு ஏன் கூப்பிட்டீங்கிறேன். அந்த ஃபாதர் குருமார்கள் உடந்தை இல்லாமல் நடந்திருக்குமா அது?
அமைச்சருடைய தலையீடும் நேரடியாக இருக்குது. இறந்த சேவியர் குமாருடைய நண்பர் வந்து அதோடைய வாட்ஸ்அப் ஆதாரங்களும் இருக்கு அப்படின்ற ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாரு.
இது உண்டா இல்லையான்னு தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்கு. இதுக்கு செவிமடுத்து முதலமைச்சர் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எல்லாரும் இறங்கி வீதியில போராடும்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் கொலை செய்யப்பட்டிருக்கார், இதுக்கு மக்கள் தன்னெழுச்சியா வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
நாம் தமிழர் கட்சி தலைவர் Seeman அவர்கள் கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு. மக்கள் அவங்ககிட்ட இல்லையா, நாம் தமிழர்கிட்ட அவங்க மக்கள் தெருவில் திரண்டாலே போதுமே.
இன்னைக்கு தமிழ்தேசியவாதிகள் வந்து தனிச்சு விடப்பட்டிருக்கிறார்களா?
பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை இல்லைன்னா அடுத்த கட்டங்கள்ல வீதிக்கு வந்து போராடக்கூடிய நிலைமைகள் வரும். பெண்கள் நடக்க முடியாது இரவுலங்கிற வேற, பகல்ல ஆண்களே நடக்க முடியாது. என்ன திராவிட மாடல் இது, என்ன மாடல் இது? எதையும் சமாளிக்கலாம், எவன்டா நமக்கு நிகர் என்று திமிரோடு திரிவது திமுக. ஒழுங்கற்ற தலைமைகள், ஒழுக்கமற்ற அரசியல் தலைமைகள், ஜனநாயக திருடர்கள்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா maniyarasan இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம்.
கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த xavier kumar அவர்கள் வந்து இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு வந்து நடவடிக்கை இதுவரை சரியாக எடுக்கப்படவில்லை அப்படின்னு இன்னைக்கு அங்க மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படிங்க ஐயா பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
ஒரு பலரறிய நடந்த ஒரு கொடுமை அது, கொலை. அது எங்கேயோ ரகசியமாக நடந்ததல்ல. அதில் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு என்ன தயக்கம், என்ன தடை? ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதில் அதை பிரமுகர்கள் சம்மந்தப்பட்டிருப்பதனால செய்கிறார்கள் என்பதுதானே எளிதாக தெரிஞ்சது. அது எப்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு பாஜக எப்படி என்ன செய்யுதோ அதுதான் திமுக அங்கே செய்கிறது. ஆமாம், அவங்க குற்றம் செஞ்சால் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, பாஜகவில் அப்படி வச்சுருப்பாங்க. அதே போல் திமுகவில் கொலை குற்றம் பண்ணினால் கூட நடவடிக்கை எடுக்க முடியாது, நடவடிக்கை எடுக்க தயங்குவார்கள் என்பது வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்கு. கொடுமை. முதல்ல அந்த தம்பி xavier kumar அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த வீர வணக்கத்தை தெரிவிக்கிறேன், ஆழ்ந்த துயரத்தையும் நெஞ்சு நிறைந்த வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து ஒரு நீதிக்கு போராடிய இளைஞர். நாம் தமிழர் கட்சியில் தக்கலை ஒன்றிய பொறுப்பாளராக இருந்திருக்காரு. ஒரு நீதிக்கு போராடிய இளைஞர். தேவாலயத்தில் நடக்கிறது, தேவாலய நிர்வாகத்தில் நடக்கிற ஊழல்களை தட்டி கேட்க வேண்டாமா? கேட்டால் அதுக்கு பதில் சொல்லுங்கள். பகிரங்கமாக இருக்கணும், திறந்த புத்தகமாக இருக்கணுங்க. தேவாலயங்கள்லாம் திறந்த புத்தகமாக இருக்கணும், மர்ம குகை மாதிரி மாறக்கூடாது. அந்த மர்ம குகைகளைத்தான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போய் அடித்து உடைச்சார் இயேசுநாதர்.
அம்பலப்படுத்தினார். ஆன்மீகத்தின் பேரால நடக்கிற அயோக்கியத்தனங்கள்லாம் ஒட்டச்சு வெளியேங்கடா அப்படின்னு சொல்லி கலகம் விளைவித்தார் இயேசுநாதர். நீங்கள் எப்படி இருக்கணும்? அப்படிப்பட்டவரை தலைமையாக, ஆசானாக, குருவாக, கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கணும்? குறை சொல்கிறாரு, திறந்த புத்தகமாக இருங்க, அடுத்து ஃபாதர்லாம் எடுத்து போடுங்க, என்னென்னது என்னென்ன விஷயம், தவறுனா திருத்திக்கங்க.
இதுல வந்துங்கய்யா இப்போ தேவாலய பிரச்சனையோடு மட்டுமல்லாமல் அதாவது அங்கே கட்சி ரீதியாகவும் வந்துட்டு xavier kumar அவர்கள் வந்து திமுகவுடைய குற்ற அவலநிலையை வந்து இவர் வந்து தொடர்ச்சியா வந்து சமூக வலைதளத்துல பதிவிட்டாரு. இதன் காரணமாகவும் முன்விரோதம் இருந்திருக்கு. இது வந்து ஒரு கட்சி மோதலாகவும் பார்க்கப்படுது அப்படின்றாங்க.
அதான் அதுக்கு இது வந்து கோயிலில் தேவாலயத்தில் வைத்து அதை செய்யக்கூடாது இல்லை. தேவாலயத்துக்கு ஏன் கூப்பிட்டீங்க தானே கேள்வி. கட்சி மோதல்னா நீங்கள் தெருவில் போட்டுக்கோங்க, பேசிக்கோங்க, அதுவே தவறு, அது வேற விஷயம், அது செய்தி, அது நடந்துக்கிட்டு இருக்கு உலகத்தில். தேவாலயத்துக்கு ஏன் கூப்பிட்டீங்கிறேன். அந்த ஃபாதர், அந்த தலைமை குரு குருமார்கள் உடந்தை இல்லாமல் நடந்திருக்குமா அது? சொல்லுங்கள். அந்த பஞ்சாயத்தை தேவாலயத்தில் நீ ஏன் பேசுகிற பஞ்சாயத்துன்னு ஏன் கூப்பிடுறாங்க கூப்பிடுறீங்க? அங்கே வச்சுக்கிட்டு பேசி அதை சூழ்ச்சியாக வரவழைச்சி அங்கே அடித்து கொல்றீங்க அப்படின்னா அது வந்து ஒரு தேவாலயத்தினுடைய புனிதம் என்பதெல்லாம் கூட பார்க்கலையே நீங்கள். அதன் மீது நீங்கள் இந்த தலைமை அது அங்கே எது எதுங்கிறது அங்கே ஏற்கனவே அந்த கன்னியாகுமரி மாவட்டம் திருவனந்தபுரம் மறை மாவட்டத்தில் இருந்தது, இப்போ என்னன்னு தெரியல எனக்கு. யார் அதில் பிஷப்பெல்லாம் தலையிடணுங்க. ஒரு தேவாலயத்துக்குள்ள ஒரு கொலை நடக்குது, அந்த தம்பி பண்ண குறை என்ன? நடக்கிற ஊழல்களை அம்பலப்படுத்தினார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கிற ஊழல்களை அம்பலப்படுத்துறாரு. தேவாலய நிர்வாகத்துக்குள்ள இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறாரு, விவாதம் பண்றாரு. வேற என்ன பண்ணார் அவரு? கூப்பிட்டு அவர் பேசுங்க, அவர் மேல அவர் தவ அவருடைய குற்றச்சாட்டுகள் தவறுன்னா சொல்லுங்க, நீங்க பேசுங்க. அது வந்து அதை விட்டுட்டு பஞ்சாயத்துக்கு வாங்க, சமரசத்துக்கு வாங்கன்னு கூ கொலை பண்றதுன்னா என்ன முறை அது? அது ஒரு தேவாலயத்தில் இது. நீங்கள் வந்து நமக்கு அந்த தம்பி இழப்புங்கிறது பெருசு. ஆனால் ஒரு இயேசுநாதருடைய தேவாலயத்தில் இப்படி ஒரு படுகொலை நடக்குது, அதுக்கு ஃபாதர் சாமியார்கள்லாம் உடந்தையாக இருக்காங்க, ஒரு திமுக ஆளுங்கட்சி பின்னணி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ரொம்ப கொடுமையாக இருக்குது. என்ன சட்டம் ஒழுங்கு, என்ன ஜனநாயகம்? ஒரு ஆன்மீகத்திலே இப்படிப்பட்டது நடக்கலாமா கேட்குறேன் நான்.
ஒரு பக்கம் வந்து கட்சி ரீதியாக இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கு அப்படின்னு இன்னைக்கு வந்து அங்கே குற்றம் சாட்டப்பட்டாலும் இன்றைக்கு மற்ற தலைவர்கள், கட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள் யாருமே வந்து இந்த இவ்வளவு பெரிய ஒரு கொலை சம்பவத்துக்கு எந்தவித கண்டனத்தையும் பதிவு செய்யலை. ஏன் பதிவு செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வி.
எல்லாரும் கண்டனம் செய்யணுங்க, அதில் ஒன்றுங்க கட்சி வேறு பலன் பார்க்கக்கூடாது. இப்படி ஒரு அநீதி ஒரு திமுக தம்பிக்கு ஏற்பட்டிருந்தாலும் கண்டிக்கணுங்க. வேற அவரா நாம் தமிழரான்னு பார்க்க வேண்டாம். இது பொதுவாக அநீதி, இது ஒரு படுகொலை, இது அது எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு ஆளுங்கட்சி தலையிட்டு ஒரு தேவாலயத்தையே ஒரு புனிதமான இடம் என்று மக்கள் போய் வழிபடக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சதி செயல், ஒரு சதி கொலை அரங்கேறுவது என்ன நீதி, என்ன நியாயம்? அவங்கெல்லாம் என்ன துடிக்கணும்?
கிறிஸ்துவ தலைமை தலைமை தான் ஆர்சி தலைமை தான் துடிக்கணும். ஏன் இப்படி வந்து நம்ம இடத்துல நடந்துருச்சு, இது யார் பொறுப்பு? அங்கே உள்ள ஒரு ஃபாதர் பொறுப்புன்னா நடவடிக்கை எடுக்கணும் அவர் பேரில். அப்போ அந்த மாதிரி ஒரு நடுநிலையானதில் எல்லாரும் கண்டிக்கணும். இல்லை வந்து இது வந்து இது போல் அனும இது இது அப்படியே நடந்துச்சுனாக்க சமுதாயத்தில் ஒரு அச்சமற்று தெருவில் நடக்க முடியாது யாருங்க. இப்படி நடந்துக்கிட்டு வச்சுங்க, அங்கங்கே நடக்குது வச்சுங்க. ஒரு கோயில்லே இப்படி நடக்குதுனாக்க அச்சமற்று துணிச்சலாக ஒரு பகலில் கூட நடக்க முடியாது. நம்ம பெண்கள் நடக்க முடியாது இரவுலங்கிற வேற, பகலில் ஆண்களே நடக்க முடியாது. இது என்ன ஜனநாயகம்? இது என்ன இது என்ன திராவிட மாடல்? இது என்ன மாடல் இது?
இல்லை, இதற்கு முன்பு வந்து தமிழ் தேசியம் பேசுபவர்கள் வந்து திராவிட ஆட்சிகளை வந்து குற்றம் சாட்டுவது, குறை சொல்வது, அதே போல குற்ற குறைகளை சுட்டி காட்டுவது, இது போன்ற விஷயத்துக்கு சிறைப்படுத்தப்பட்டார்கள், வழக்கு பதிவு செய்யப்பட்டார்கள். இப்போ வந்து கொலை சம்பவம் வரை அரங்கேறி இருக்கிறது. இது வந்து எந்த மாதிரியான ஒரு சமூகத்தை நோக்கி கொண்டு போகிறது?
இதுதான். அது ஏற்கனவே பல கொலைகளில் அந்த காலத்தில் கலைஞர் ஆட்சியில் கூட பல கொலைகாரர்களை பாதுகாத்துருக்குறாங்க. பழைய சம்பவங்கள்லாம் சிலது இருக்குது. அது மாதிரி வரிசையில் இப்போ ஸ்டாலினும் இருக்காரா அப்படின்னா அவர் தான் பேசணும். இப்போ இதுக்கு விளக்கம் சொல்லணும், முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் சொல்லணும். இது ஏன் இப்படி என்ன நடந்தது உண்மையை சொல்லுங்கள். அதிகாரிகளுக்கு தெரியும்ல, காவல்துறை அதிகாரிகள் நின்று விசாரித்து துல்லியமாக நூற்றுக்கு நூறு உண்மையை எடுத்திருப்பாங்க காவல்துறை அதிகாரிகள். அது ஒன்றும் ஐயப்பாடே கிடையாது. அந்த காவல்துறை அதிகாரிகளை தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் கேட்டு உண்மையை சொல்லி யார் தான் கட்சி பண்ணி தப்பு பண்ணி தான் நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று அது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை தான் நடவடிக்கை எடுக்கணும். அடுத்தது அந்த இது அந்த கோயிலில் வந்து ஃபாதராக உள்ளவங்க அதில் சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் முன் வரணும். இது வந்து இது மேலும் மேலும் பற்றி எரியுமே தவிர இந்த சிக்கல் இந்த இப்படியே இதை விட்டுட்டாங்கன்னா இந்த ஆட்சிக்கு ஒரு இதை மறந்துடுவாங்கன்னு நினைக்க வேண்டியதில்லை. இந்த இந்த ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் அதிகமாக வந்துடும். வந்து தலைமை பீடம், கிறிஸ்துவ தலைமை பீடம் சரியாக நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த கிறிஸ்துவ தலைமை பீடத்தின் மேலேயும் கெட்ட பேர் தான் வரும். அது வந்து சாதாரண இல்லை. இது ஒரு கொடுமையான சம்பவம். இது ஒரு குறைகளை சுட்டி காட்டுறது இல்லையா? ஏன் சொல்கிறது இல்லையா அது? அப்போ நீங்கள் ஒரு மணல் கொள்ளையர்களை சுட்டி காட்டினா அவன் லாரி ஏற்றி கொள்ளை கொள்றான்ல, மணல் கொள்ளை அடிக்கிறவங்க ஒப்பந்தக்காரர்கள், ஆட்சியாளர்கள் தயவு தான் செய்கிறான், கொள்ளை அடிக்கிறான். அதே தான் இங்கே நடந்திருக்கு. ஒரு தேவாலய நிர்வாகம், அதனுடைய தேர்வுகள் அல்லது நிர்வாக கமிட்டிகள் அதில் ஒரு பிரச்சனை வருது. மற்ற மற்ற பல்வேறு விஷயங்களை தலையிடுறாரு. திமுக ஆட்சி நடக்கிற சில தவறுகளை சுட்டி காட்டுறாரு ஒரு இளைஞர். அது நாம் தமிழர் கட்சியில் இருக்காரு. ஒரு நாம் தமிழர் கட்சி பல இடங்கள்ல இந்த மாதிரி குறைகளை சொல்கிறாங்க, போகிறாங்க, பேசுகிறாங்க. அப்படி பண்ணுற இடத்துல அதுக்குள்ள பரிகாரம் என்ன? தவறாக பேசினா அந்த தம்பி மேலே ஒரு நடவடிக்கை எடுங்க. இது மாதிரி ஏன் தவறாக பேசுகிறேன்னு சொல்லி அவதூறு பரப்புனேன்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுங்க. ஒன்றும் இல்லாமல் போட்டு அவரை ஒரு பணியாற்ற மெக்கானிக்காக பணியாற்ற தம்பியை வந்து அது மா மாற்றுறது, தண்டனை, பனிஷ்மெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அதனால் திங்களூரை இங்கே திங்கள் திருநாளா அங்கிருந்து கன்னியாகுமரிக்கு மாற்றிருக்காங்க. இப்படி எல்லாம் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அநீதியை கே எடுத்து எதிர்த்து யார் குரல் கொடுக்க வருவாங்க?
இல்லை, அதுதான் சொல்றாங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சருடைய தலையீடும் நேரடியாக இருக்குன்னு இறந்த சேவியர் குமாருடைய நண்பர் வந்து அதோடைய வாட்ஸ்அப் ஆதாரங்களும் இருக்கு அப்படின்ற ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாரு.
அதுதான் சொல்கிறேன். இப்போ அவர் அமைச்சர், இப்போ அந்த அந்த ஊர் அமைச்சருங்கிறது மனு த தங்கராஜ் அந்த ஊர் அமைச்சர். அவருக்கு அதில் ஈடுபா அதில் அதில் சம்மந்தப்பட்டு இந்த கொலை குற்றத்தை மறைக்கிறாரு அல்லது இதுக்கு பின்னணியில் இருந்தார் அப்படின்னாக்க, இது உண்டா இல்லையான்னு தெரிஞ்சு தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்குது. இப்படியே யூகங்கள் பண்ணிக்கிட்டு பத்திரிகைகள் எழுதிக்கிட்டு முகநூலில் போ பேசிக்கிட்டு போகிறா பத்தாது. இது ஒரு அரசு இருக்கிறது, அதுக்கு தலைவர் இருக்காரு, அதுவும் எல்லா வல்ல சக்தி எங்கள்கிட்ட இருக்குன்னு தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின். இதில் வந்து தெளிவுபடுத்துங்க, இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துங்க. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. நாளைக்கு இப்போ அவருக்கு தம்பிக்கு நடந்தது தான் எல்லாருக்கும் நடக்கும். தமிழ்நாடு பூரா ஒரு அச்சமும் பீதியும் தானே இது பரவு இந்த மாதிரி இருக்கிறது.
இல்லை, இன்னைக்கு அதுவும் குறிப்பா தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், திமுகவுடைய குற்றச்சாட்டை பதிவு பண்ண ஒரு நபர் வந்து இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்காருன்னா இன்னைக்கு யாருமே கேட்கலைன்ற போது இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகள் வந்து தனி தனிச்சு விடப்பட்டிருக்கிறார்களா, கேட்பாரற்று இருக்காங்களா அப்படின்ற.
தமிழ் தேசியவாதிகள் வந்து நீதியின் பக்கம் இருக்கும்போது த த தனித்து விடப்பட மாட்டாங்க. நீதி இருக்கிறது, மக்களும் அதை ஆதரிப்பார்கள். பல பேர் மௌனமாக அதை ஆதரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. தேவைப்படும் பொழுது வீதிக்கு வந்தும் ஆதரிப்பார்கள். அதில் ஒன்றும் பின்தங்கிட மாட்டாங்க. மக்கள் இல்லாத இயக்கங்களும் அல்ல. இப்போ நாம் தமிழரோ தமிழ் தேசிய அமைப்புகளோ மக்கள் இல்லாத தனிநபர் அமைப்புகளும் கிடையாது, மக்களோடு தான் இருக்குது. இயல்பாக பொதுவாக மக்களுக்கு அந்த அறச்சீற்றம் என்பது இருக்கத்தான் செய்யும். மக்களும் வருவார்கள். அது வந்து அடுத்தடுத்த கட்டம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை இல்லைன்னா அடுத்த கட்டங்களில் வீதிக்கு வந்து போராடக்கூடிய நிலைமைகள் வரும்.
ஆனால் இதுவரையும் வந்து ஏதாவது ஒரு குற்றச்சம்பவங்களோ ஒரு பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் இருந்தால் மக்கள் வந்து தன்னெழுச்சியா வந்து இன்னைக்கு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் கொலை செய்யப்பட்டிருக்காரு, இதுக்கு மக்கள் தன்னெழுச்சியா வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
குற்றச்சாட்டெல்லாம் இல்லை, இது ஒன்றும் இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சியிலே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அரசு என்ன பண்ணுதுன்னு பார்த்து இது பண்ணுவாங்க. வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, கண்டன அறிக்கை கொடுத்துருக்காரு. கண்டுக்காலாம் கண்டுக்காமலாம் இல்லை. அரசு என்ன செய்யறதோ அரசை வலியுறுத்தி க பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை என்னும் போது அடுத்தது மக்கள் அவங்ககிட்ட இல்லையா, நாம் தமிழர்கிட்ட சாதாரண வெகு மக்கள் இல்லையா, எங்கேயோ இருக்காங்களா மக்கள்? அவங்க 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 மக்கள் தெருவில் திரண்டாலே போதுமே.
இல்லை, இது ஒரு வெறும் கட்சி பிரச்சனையாவே பாக்குறாங்க, இது வந்து ஒரு பொது பிரச்சனையா பார்க்கல அப்படின்னு.
பொது பிரச்சனையாக வந்து பார்க்கணும். அது நம்ம கட்சி நண்பர்களும் தோழர்களும் அதை முன்னெடுக்கணும். அது எல்லாரும் சேர்ந்து தான் முன்னெடுக்கணும். வந்து முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கணும். அப்போ இதுக்கு செவிமடுத்து முதலமைச்சர் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எல்லாரும் இறங்கி வீதியில் போராடுவோம்.
இது போன்ற குற்றச்சம்பவங்கள் அதே போல இப்போ கொலை சம்பவம் வரை அரங்கேறி இருக்கு. இது இந்த இது மாதிரி நடக்காம இருப்பதற்கு என்னையா நடவடிக்கை எடுக்கணும்?
என்ன நடவடிக்கைன்னா, உங்களுக்கு இப்போ தினந்தோறும் செய்தித்தாளை பிரித்து பார்த்தீங்கன்னா கொலைகள் நிறையா வருது. கணவனை மனைவி கொலை செய்கிறது, மனைவியை கொலை சொல்கிறது, பிள்ளை பிள்ளையை கொண்டு ஆற்றுல போட்டுட்டு தானும் குதிச்சு தற்கொலை பண்ணுறது, கிணத்துல போட்டு தாய் தற்கொலை பண்ணிக்கிறது, சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால பிள்ளைய பெத்த பிள்ளைய இந்த பட்டுக்கோட்டை பக்கம் பாருங்கள், இப்போ தான் நடந்திருக்கு. பெத்த மகளை கொண்டு வந்து கொலை பண்ணுறாங்க. என்னத்தை பண்ணுறது இது? அன்றாட செய்தியை பிரிச்சிங்கன்னா நீங்கள் பழைய காலத்தில் இப்படி கிடையாதுங்க. எல்லாம் இருந்தது இவ்வளோ மோசம் கிடையாது. பிரித்து பார்த்தீங்கன்னாக்க செய்தியில் வந்து கொலை சம்பவங்கள் வன்முறைகள் அதிகரித்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. பொத்தாம் பொதுவில் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இப்போ அது அந்த மாதிரி ஒரு ஒழுங்கற்ற தலைமைகள், ஒழுக்கமற்ற அரசியல் தலைமைகள். ஒருத்தர் மட்டும் நான் கூட சொல்லலை, திமுக மட்டும் இல்லை, பொதுவாகவே அரசியல் தலைமை என்பது ஜனநாயக திருடர்கள், மனோதத்துவ மாமேதைகள். மனோதத்துவம்னா மக்களை எப்படி ஏமாத்துறது, வஞ்சிக்கிறது, மக்களை எப்படி சூறையாடுறது, அவங்களுக்கு ஆயிரம் ரூபா ஐநூறு கொடுத்து அவங்கள எப்படி சமாதானம் பண்ணிக்கிறது. இப்போ ஒரு கணவன் வந்து போய் குடிச்சிட்டு வந்து வள சம்பாதிக்கிறதெல்லாம் குடிக்கிறான் டாஸ்மாக்கில், மனைவிக்கு ஆயிரம் ரூபா மாதம் கொடுக்கறது, காலை உணவு போடுறேன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து மனோதத்துவ ஏமாற்றுவதற்கு தெரிந்த மனோதத்துவ நிபுணர்களுடைய திட்டங்கள். இதெல்லாம் சாதாரணமானது இல்லை. இப்படி வந்து அரசியல் தலைமை போயிடுச்சு. இப்போ இந்த காலத்தில் மன்னர்கள் கிடையாது. மன்னர் எவ்வழி குடிகள் அவ்வழின்னு சொன்னது சும்மா பொய் இல்லை. அது மன்னர் சரியாக இருந்தால் மக்களும் சரியாக இருப்பாங்க. இது ஏமாற்று, மோசடி, பித்தலாட்டம், எப்படியாவது வந்து பதவி அடைகிறது, கொள்ளையடிக்கிறது, சம்பாதிக்கிறது என்ற ஒரு அரசியல் பரவலாக திமுக அதிமுக மட்டும் இல்லை, பரவலான கட்சிகள் இந்தியா பூரா இருக்குது. இங்கே அது அதிகமாக இருக்குது. இப்படி வந்த பிறகு மக்களிடம் ஒழுக்கம் தவறி போயிடுச்சு, பண்பு தவறி போயிடுச்சு, பொறுமை தவறி போயிடுச்சு. எப்படி வேணாலும் எதை பண்ணி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி சென்ன சாதாரண விஷயங்களெல்லாம் கொலை நடக்கிறதுங்க.
இல்ல பொதுவாங்க ஐயா சொல்லும் போது எல்லாரும் விமர்சனம் வைக்கிறாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே வந்து ஜாதிய கலவரங்கள் வரும், படுகொலைகள் அதிகரிக்கும், குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்கும்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஏன் இப்ப அதிமுக ஆட்சியில மட்டும் நடக்கலையா? ஏன் திமுக மட்டும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லை இல்லை எல்லாத்தையும் நடக்குது. நான் அதை ரெண்டையும் தான் சேர்த்து சொல்கிறேன். எல்லாமே அப்படி தான். திமுக திமுக அதிமுக ரெண்டும் கிட்டத்தட்ட சமமான தீங்குகள் விளைவிக்கக்கூடிய சந்தர்ப்பவாத கட்சிகள் தான். ஊழல் கொள்ளை எல்லாரும் ரெண்டும் சமமானது தான். இன்னும் சொல்ல போனால் ஒரு கையூட்டு வாங்குவதை, கொள்ளையடிப்பதை வந்து ஒரு சட்டப்பூர்வ வரி வசூல் போல ஒரு ஃபார்முலா வகுத்து கொடுத்தது ஜெயலலிதா தான். இப்போ நாற்பது பர்சன்ட் இன்றைக்கி ஒரு கான்ட்ராக்ட்னா நாற்பது பர்சன்ட் ஒரு ஒரு ஒருத்தருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க. அந்த கான்ட்ராக்டர் கொடுத்தாகணும், கிழ கீழே உள்ள கிளைச்செயலாளர் வரை. இந்த மாதிரி எல்லாம் உருவாக்குனது அதிமுக. அதை பின்பற்றியது. அந்த லஞ்சம் வாங்கினது திமுக, அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அதை முறைப்படுத்தி நல்லா கொள்ளையை வந்து நிரந்தரமான ஒரு மறைமுக வரி போல் உருவாக்கியது ஜெயலலிதா உருவாக்கி கொடுத்து. கலைஞர் பின்னாடி வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஆறில் அதுதான் அப்படியே பின்பற்றினார். அதனால் ரெண்டாயிரத்தி ஆறுலன்னா அதை அந்த அம்மா கொண்டதை தான் அவர் தொண்ணூற்றி ஆறில் வந்த போதும் பின்பற்றினார்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அதெல்லாம் சமந்தான். ஆனால் திமுகவிட்ட என்ன விஷயம்னாக்கா, அதிமுக திமுகவுக்கும் அதிமுக அந்த பொது கருத்துக்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க.
பப்ளிக் ஒப்பீனியன்னு அச்சப்படுவாங்க.
ஆட்சியாளர்கள் ஏதாவது விமர்சனங்கள் வந்துடும், மக்கள் எதிர்ப்பா வந்துருவாங்க.
விமர்சனம் வரும்போது நம்மளை சொல்லுவாங்களோ ஒன்று ஒரு அச்சம் இருக்கும் அதிமுகவுக்கு. எதையும் சமாளிக்கலாம், எவன்டா நமக்கு நிகர் என்று திமிரோடு திரிவது திமுக. நடைமுறை உண்மை அது.
அந்த திமிர் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்பாங்க இல்லையா?
அது ஆரம்பத்திலேருந்தே இருக்குது திமுகவுக்கு. அது ஆரம்பத்திலேருந்தே இருக்காது திமுகவில். இது வந்து இப்போ அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ அண்ணா வந்து பப்ளிக் ஒப்பீனியன் பயப்படுவார். இப்போ நாங்கள்லாம் வந்து அண்ணாவெல்லாம் பார்த்தவங்க, ஒரு கூட்டத்தை கேட்டவங்க, அவருடைய காஞ்சி வார இதழ வார வாரம் படித்தவன் நான் அப்போ மாணவ பருவத்திலேருந்து. அவருக்கு வந்து நிறைய செய்தியெல்லாம் பேசுவார். ஆனால் ஒரு பப்ளிக் ஒப்பீனியனில் யாராவது தவறாக சொல்லிட்டா அதுக்கு பயப்படுவார். வந்து தவறு வரக்கூடாதுன்னு நினைப்பார். அது வந்து இப்போ அவர் தான் இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பவாத அரசியலுக்கெல்லாம் ஒரு காரணம், அது வேறு விஷயம். சந்தர்ப்பவாத அரசியலுக்கு ஒரு காரணம் அது வேறு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குணங்கள் அவருக்கு இருக்கும். எதையும் சமாளிக்கலாம், எவனும் நம்மளுக்கு நிகர் இல்லை, நம்ம தான் அறிவாளி தந்திரசாலி என்பது கலைஞர் தலைமையிலிருந்து உருவாயிடுச்சு. இப்போ நீங்கள் இவங்க எல்லாமே அண்ணா, அது மாதிரி இப்போ எம்ஜிஆர்னு வச்சுங்களேன், எம்ஜிஆரும் பப்ளிக் ஒப்பீனியன் பயப்படுவார். ஜெயலலிதா அதுக்கெல்லாம் பயப்படாது.
இப்ப கலைஞர் அப்ப அதை பத்தி பொருட்படுத்த மாட்டாரா?
கலைஞர் அதெல்லாம் பயப்பட மாட்டார். கலைஞரும் வந்து ஜெயலலிதாவும் ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கங்கள், எதையும் சமாளிச்சுக்கலாம், எதற்கும் விளக்கம் கொடுத்து ச பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் சிக்கல் வந்தால் அவர் கூட கொஞ்சம் இருப்பார். அதன் பிறகு அதில் உள்ள கீழ்மட்டத்தில் இருக்க ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க மாவட்டம், அது ஒன்றியம், அதிலெல்லாம் எதையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அகம்பாவம் அகம்பாவ உளவியல் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அண்ணா திமுக ஊழல் பண்ணாத கட்சியில் நிறையா பண்ணால் அதுதான் ஃபார்முலா வகுத்து இருந்தது லஞ்சத்துக்கு எல்லாம்னு சொல்கிறேன் நான். வாங்குவாங்க, வெளியே தெரிய வேண்டாம், தெரிஞ்சால் அதை கொஞ்சம் அமுக்கிக்கணும் அப்படின்னு ஒரு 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 அச்சம் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். எடுத்தறிஞ்சு பேச மாட்டாங்க. திமுக ஒன்றிய மாவட்ட செயலாளர்கள்னா எடுத்தறிஞ்சு பேசுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு திமுக மேலே அதிகம் கோபம் வருகிறது. எதார்த்தம் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இப்போ மக்கள் எப்படி தலைவர் நினைப்பாங்கன்னா, ரொம்ப தந்திரக்காரங்க, ரொம்ப சூழ்ச்சி தெரிஞ்சவருங்க அப்படிங்கிறவங்கள மக்கள் ரொம்ப தலைவரை மதிக்க மாட்டாங்க. அவர் யதார்த்தமானவருங்க, அவருக்கு என்ன ரொம்ப தெரியும், வெள்ளையான மனுஷங்க. இப்போ காமராஜர் வச்சுங்களேன், அவருக்கு நுட்பம் தெரியும், கோஷ்டி அரசியல் நடத்தியவர் தான். பப்ளிக் ஒப்பீனியனில் காமராஜர் பற்றி எப்படின்னா வந்து நாங்களாம் எள்ளந்தியானவர், அவர் என்ன தெரியும், யதார்த்தமான மனுஷன் அவர்.
வெள்ளையந்தியானவர்.
அப்போ அதுதான் மக்கள்கிட்ட போய் நிற்கும். அது அதே மாதிரி எம்ஜிஆர் பற்றி நினைப்பாங்க. நான் ஒரு ஒரு அம்மா மகளிர் மகளிர் அமைப்பினுடைய மாவட்ட பொறுப்புலேருந்து ஒரு அம்மா எங்கள் பக்கம் தஞ்சாவூரில் திருவையாறு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணாலும் எம்ஜிஆர் வேறு குறை சொல்கிறேன்.
ஏன் தம்பி இப்படி சொல்றீங்க, அவருக்கு அதெல்லாம் தெரியாது, அவர் வெள்ளையான மனுஷன், எம்ஜிஆர் வெள்ளையான மனுஷன், இந்த சூழ்ச்சியெல்லாம் அவருக்கு தெரியாது, ஏன் அவரை போய் இப்படி சொல்றீங்க?
சிகப்பா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரி.
ம மக்களுக்கு நல்ல விஷயம்னு நினைப்பாரு, அவருக்கு இதெல்லாமா தெரியும், ஒரு தந்திரக்காரங்கிறீங்களே அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். அவருக்கு எம்ஜிஆர் என்ன சூழ்ச்சி பண்ணாலும் மக்கள்கிட்ட வந்து அவர் யதார்த்தமானவர். அவர் தந்திரம் சாணக்கியம்லாம் பண்ண தெரியாது, தந்திரசாலி இல்லை, யதார்த்தமான மனுஷன். தவறுகள் பண்ணிடலாம், ஆனால் யதார்த்தமான மனுஷன். அதுதான் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைமைக்கு சிறப்பு, நிலைக்கும் அதுதான். இப்போ ரொம்ப தந்திரசாலிங்க, சாணக்கியெல்லாம் தோற்று போயிடணுங்க. கலைஞரை பற்றி சொல்கிறாங்கல்ல, பிரச்சனை அது என்னன்னா ஒரு பார்ஷியலாக ஒரு பகுதிக்கு தலைவராக இருப்பாங்க அவங்க, டோட்டலாக பெரும்பகுதியாக அந்த பெரும்பான்மைக்கு வர முடியாது. அந்த மாதிரி வித்தியாசம் இருக்குது திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம். மற்றபடி ஊழல் கீழல் அரசை தவறாக பயன்படுத்துறது எல்லாம் பொது தான் திமுக திமுகவுக்கு.
இன்றைக்கு வந்து குறிப்பாக பார்த்தோம்னா இன்னைக்கு தமிழ் தேசியம் வந்து இன்னைக்கு மாற்றா வரணும் திராவிட கட்சிகளுக்கு அப்படின்றாங்க. ஆனால் இவங்க வந்து திராவிட கட்சிகளை வந்து எதிர்க்கணும் அப்படின்ட்டு போராடுறாங்களே வழியே ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கல. அதனால தான் இன்னைக்கு மாற்றா வர முடியல அப்படின்னு ஒரு விமர்சனம்.
என்ன ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்?
அதாவது திராவிடத்தை எதிர்ப்பது மட்டும்தான் தமிழ் தேசியவாதிகளுடைய ஒரே நோக்கமா இருக்கு, திராவிடத்தை ஒழிக்கணுன்ற நோக்கத்தோட அவங்க பயணிக்கல.
ஏன் நம்ம எதையும் அப்படி ஒழிச்சிட முடியாது, முதல்ல அதுக்கு வரணும். இதை பற்றி லெனின் அந்த காலத்தில் சொல்லியிருக்காரு, எதையும் ஒழிச்சிட முடியாது, ஏன்னா மக்கள் பலவிதம், ஒருவரை வெல்லலாமே தவிர அவர் இல்லாமல் ஒழிக்க முடியாது. அவங்களுக்கு லெனின் காலத்தில் சொன்னாங்க, மென்ஷிவிக்குகள்னா அதுலேருந்து கட்சியிலேருந்து பிரிஞ்சவங்க தான், ஒரே கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க, அதுலேருந்து பிரிஞ்சவங்க மென்ஷிவிக்கு, லெனின் தலைமையில் வந்தாங்க போல்ஷிவிக்குன்னு சொல்கிறது. கிட்டத்தட்ட சம பலத்தில் இருக்காங்க ரெண்டு பேரும். அவங்க கட்சிக்குள்ளே கேட்குறாங்க, இன்னும் வந்து அது மாதிரி இருக்காங்களே, நம்ம இவ்வளோ சரியாக புரட்சிகராக உண்மையிலே இருக்கிறோம், ஆனால் அந்த அவங்களுக்கும் ஆட்கள் இருக்குது, போகிறது வர்றது அப்படி. அதுக்கு லெனின் சொன்னார், மக்கள் மனநிலையில் எல்லாரும் புரட்சியாளர்கள் அல்ல, எல்லாரும் மாற்றம் வேண்டும் என்று ஒரு உண்மையிலே அக்கறையோடு இருக்காங்க இல்லை, பின்தங்கிய உணர்வு உள்ளவர்கள் இருப்பார்கள், அவர்கள் நம்புபவர்கள் இருப்பார்கள். நம்முடைய புரட்சி வெற்றி பெறும் வரை அந்த நம்மிடம் இருந்து பிரிந்த மென்ஷிவிக்குகள் இருக்காங்கல்ல, நடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க மாலை மரியாதையோடு தான் இருப்பார்கள். நாம் வெற்றி பெற்ற பிறகுதான் அவர்கள் மங்கத் தொடங்குவார்கள். ஏன் ஏனென்றால் மக்களில் பலவிதமான உணர்வு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். மக்களில் உணர்வில் பின்தங்கியவர்களுக்கு அவர்கள் தலைமை தாங்கிக் கொண்டே இருப்பார்கள். நூற்றுக்கு நூறு மக்களும் புரட்சிகரமாக மாறிட மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் இருப்பாங்க. அதுபோல் பின்தங்கிய உணர்வு, வெவ்வேறு உணர்வு, இப்போ நம்மகிட்ட பல உணர்வுகள் இருக்குது. அந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும்போது கட்சி ஒரு கட்சி என்பது இருக்கத்தான் செய்யும். அதை நான் ஒழிச்சிட்றேன்னு சொல்றது வெறும் முரட்டுத்தனமே தவிர அவர்களை வெல்ல வேண்டும், அவ்வளோதான். நம்ம ஒரு பகுதியை மக்களை வச்சுட்டு வெல்லணும், ஒரு அரசு அதிகாரத்தை நம்ம எடுக்கணும்.
அதை நம்ம இறையா தமிழ் தேச இறையாண்மை மீட்கணுங்கிறோம், அதுக்கு நம்ம தலைமை தாங்கி மீட்கணும். அதானே தவிர இதுக்கு இடைஞ்சலாக இருக்கவங்களெல்லாம் சைஃபர் ஆக்கி ஒன்றும் இல்லாமல் நாங்கள் ஒழிச்சு கட்டிடுறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. அது வந்து ஒரு மனித உளவியல் புரியாதது, வரலாற்றை புரிந்து கொள்ளாதது, வரலாற்றின் போக்கு எப்படியெல்லாம் வந்திருக்குன்னு தெரியாத நிலைமையில் பேசுறது தவிர இது ஒரு நல்ல ஒரு பெரிய கருத்து இல்லை. அவரை ஒழிக்கணும்னு நினைக்காம அவங்கள வந்து எதிர்க்கிறாங்க, எதிர்க்கணும்னு நினச்சா பத்தாது அப்படிங்கிறதில்ல. நம்ம வெல்லணும். அவர்களை ஒழிப்பது கூட தீய சக்திகளை ஒழிப்பது நமக்கு முதன்மை இல்லை. நாம் மாற்று திட்டத்தை செயல்படுத்துவது தான் முதன்மை. ஒரு விவசாயி நிலத்தை உழுகிறான், பண்படுத்துகிறான், முதன்மை காரணமும் களைகளை ஒழிப்பதல்ல, விதைகளை விதைப்பது, வளர்ப்பது, அறுவடை செய்வது. அந்த வேலையின் ஊடாக களைகள் அகற்றப்படும், களைகளோடு சேர்ந்தல்ல. விதைக்கிறது, அதை சாகுபடி பண்ணுறது, அதில் அறுவடை செய்கிறது, பலன் எடுக்கிறது என்ற அந்த வேலையை விவசாயி செய்யும் பொழுது அதனுடைய பக்க விளைவாக களைகள் அகற்றப்படும். அப்படித்தான் தவறான திராவிட சித்தாந்தங்கள்லாம் ஓரங்கட்டப்படும், தமிழ் தேசியம் முன்னெடுத்து வளர்ந்து போகும் பொழுது.
எங்களுடைய நேர்காணலில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நன்றி, வணக்கம்.